Welcome to sappadum maruthuvamum channel. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சுவரொட்டி கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சுவரொட்டி நன்மை எல்லாருக்குமே தெரியும். ரத்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடியது சுவரொட்டி. ரத்த சோகை, ரத்தம் இல்லை, ரத்தம் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு இது வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குங்க. இந்த சுவரொட்டியை நம்ம கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்தால் இது மாதிரி வந்துடும். மேலே உள்ள தோலை வந்து நம்ம அழகாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணுறதுனால அந்த சுவரொட்டி உள்ள உள்ள ரத்தம்லாம் வந்து வீணாகாமல் இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. இது மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டில் ஒரு பெரிய வெங்காயம் வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட்டு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஏன் வெங்காயம் அரைச்சிருக்கேன்னா உங்களுக்கு கிரேவி ஸ்ட்ரக்சர் வரும், அதனால தான். நம்ம வந்து இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இஞ்சி பூண்டில் இந்த பெரிய வெங்காயம் தான். இப்போ வந்து ஒரு கடாய் ஹீட் ஆகிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் வந்து பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா ஒரு மணம் வந்தோடனே நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் மாதிரி நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சுவரொட்டி வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க. உங்களுக்கு வந்து ரத்த பிரச்சனை வந்து எதுவுமே வராது. ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்பு. இது மாதிரி நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வே போட்டுறணும். இந்த வெங்காயம் வாடை அப்புறம் இஞ்சி பூண்டு வாசம்லாம் வந்து நல்லா போகணும், இந்த பச்சை வேகம். அதனால் மூடி போய்ட்டு இது மாதிரி ஒரு கிரேவி தான் வரும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம நல்லா எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சூரொட்டியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துட்ருக்கேன். கிரேவி மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சாதம், சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்கும், தோசை, இட்லி அப்படின்னு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து சுவரொட்டி வேக வச்சதுனால அது வெந்து தான் இருக்கும். அந்த சுவரொட்டி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து வெந்து வெந்துருச்சு. சூப்பரான ஒரு சுவரொட்டி கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து சாதம், சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து செட் ஆகும். கண்டிப்பாக வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை குழந்தைகள் அப்படி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து நல்லது. இரத்த பிரச்சனை, இரத்த சோகைன்னு எதுவுமே வராது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.